ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கண் திருஷ்டி காணாமல் போய்விட அமாவாசை என்று இந்த பதிவில் நான் சொல்ல போகிறத செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே மாற்றம் தெரியும். மாதம் ஒரு முறை வரக்கூடியது அமாவாசை. இந்த நாளில் அனைவரும் தலைக்கு குளித்துவிட்டு கோயிலுக்கு செல்வது வழக்கம். பெரும்பாலானோர் இந்த நாளில் திருஷ்டி கழிப்பார்கள். கண் திருஷ்டி என்பது மிகவும் பயங்கரமான ஒன்று. இவை ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அவரின் நிம்மதி, மகிழ்ச்சி அனைத்தும் காணாமல் போய்விடும். அது மட்டுமின்றி தொட்டது எல்லாம் தோல்வியில் முடிந்துவிடும். இதனால் அதிக எதிர்மறை எண்ணங்கள் தங்களை சுற்றி உருவாகும். இந்த கண் திருஷ்டி காணாமல் போக இந்த பதிவில் நான் சொல்ல போகிற வழிமுறையை பின்பற்றுங்க. இதற்கு இதற்கு முதலில் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து அதை நான்காக நறுக்கி, முழுமையாக நறுக்காமல் பாதியாக நறுக்கவும். அதன் நடுவில் குங்குமம், சிறிது கடுகு, மூன்று வரமிளகாய் வைத்து வீட்டில் உள்ள நபர்களை கிழக்கு பார்த்தவாறு அமர வைத்து வீட்டில் மூத்தவர்கள் தங்கள் கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து மூன்று முறை இடது மற்றும் வலது பதம் வலது பக்கமாக சுற்றவும். பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டிற்கு வெளியில் போட்டு கற்பூர கட்டி வைத்து எரிய விடவும். இவ்வாறு செய்வதனால் உங்களின் மீதும் உங்கள் வீட்டின் மீதும் ஏற்பட்டிருக்கும் கண் திருஷ்டி அனைத்தும் நெருப்பில் இருந்து சாம்பலாகிவிடும்.